என்ன வேணும்? சாப்பிட்லையா ஏத்தா? சாப்பிட்லையா? மீனுக்கு சோறு போடலையாத்தா? என்னைய கூட்டிகிட்டு வராளே. இங்கே பாரு. உள்ள வா. பசிக்குதா? ரொம்ப பசிக்குதா? ஐயோ, ரொம்ப பசிக்குதாம்லோத்தா? மீனுக்கு ரொம்ப பசிக்குதாம்லோ? ரொம்ப பசிக்குதா அறிவுக்கு? ம், பசிக்குதா ரொம்ப? வா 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 வா, வாடி வாடி, பசிக்குதுல்ல, வா சோறு போடுறேன், வா வா, எடுத்துகிட்டு வந்துட்டேன், வாடி வாடி வா வாமா. சரி சரி சரி, வா டியா. அப்பா, என்ன சாப்பிட்ற? என்னடி சாப்பிட்ற பட்டு? இந்தா, ஜாக்கி வேற பார்க்குறேன். எடுத்துக்கடி. ஏ ஆய மூந்து பார்க்குறாளே, பிடிக்கலையாம்லோ? பிடிக்கலையா மீனு? மீனு இது பிடிக்கலையா? இவ டீ காப்பின்னா குடிப்பா, டம்ளர் டம்ளரா. ஆறு வீட்டுக்கு போகிறது. இந்தா சாப்பிட்றி. எல்லாத்தையும் வைக்கணும்னு பார்க்குறாளோ? ஏ உமா, பிள்ளைய கூப்பிடு கொடு. வா வாடா. எங்கே உன் பிள்ளைய கூப்பிடு. மீனுமா வா வா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்குள்ளே உட்காந்துருக்காது ஒரு புள்ள. வாடி வா, உனக்கு திங்க வேணா வா வா. வரமாட்டியா? ஐயா பசிக்கு நான் எப்போ வந்தாலும். இது எங்கள் அம்மா வீடு ஃப்ரெண்ட்ஸ். மீனு அம்மா வந்து வளர்க்குறா. இவளுக்கு எப்படியும் வயசு கூட தான் இருக்கும். வா, ஒரு 6-7 வருஷமாக இருக்கா. ஆனால் நல்ல பிள்ளை. நம்ம வந்தோன்னா ஒடியாந்துரும், ஸ்நாக்ஸ் கேட்கும், டீனா ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. நான் வாங்கிட்டு வந்தேன்னா அவளுக்கு கொடுக்காம போக மாட்டேன். உங்கள் மகன் எதுக்குள்ளே உட்காந்துருக்கு பாருங்க. வாடி, இந்தாடி, இந்தா இந்தா. இதுக்குள்ளே ரெண்டு ஆட்டுக்குட்டி வேற நின்றுட்டு கூப்பிடுறாங்க நம்மளை. என்ன இதை குட்டியாக இருக்குல்ல, வீடியோ போட்டிருக்கல, அழகாக இருக்கும்ல அதில் கலரு. அது ரெண்டு நம்மளை பார்த்தா திருப்பிட்டு போகுதுங்க. தெரிஞ்சவங்களா இருந்தால் தான் பேசுமோ. ஹாய்.